வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் சுவையான டக்குன்னு செய்யக்கூடிய பேபி நண்டு கிரேவி தான் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. சளி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் ரெசிபி இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், கடல் நண்டு தான் நீங்கள் வாங்கியிருக்கேன், பேபி நண்டு. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து மஞ்சள் உப்பு சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு வாட்டி எடுத்துக்கிறணும். இதை எடுத்து நம்ம வாட்டிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நண்டு கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். இப்போது தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் பெரிய மூணு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தேவையான அளவு, நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இந்த ஃப்ளேவருக்கு சூப்பராக இருக்கும். இப்போது வந்து கடுகும் பெருஞ்சம் வெந்துருச்சு. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கேன் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போது நம்ம நாலஞ்சு பல் பூண்டு பல்லை தட்டி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போது நான் தேவையான கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு காஷ்மீரி மிளகாய், காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் இந்த ஸ்பூன் தான் நீங்கள் எடுத்திருக்கேன். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா கலவையெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அதிலே நான் வந்து தண்ணி கலந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வாட்டி வச்சுருந்தோம் இல்லையா நண்டு, அந்த நண்டு கலவையும் நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம நண்டு கிரேவினால ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி வச்சாலே போதும். நண்டையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நல்லா பேபி நண்டால சீக்கிரம் வெந்துடும். மூடி வச்சுட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் தேங்காய் கலவை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் துருவன தேங்காய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மூணு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், பச்சை முந்திரி தான். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா நன் நண்டெல்லாம் நல்லா வெந்து அப்படியே பாருங்கள் சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா அதனுடைய மசாலா வாடையும் போய் நல்லா சூப்பராக மணக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வைங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ஒரு ஓப்பன் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்மளுடைய சூப்பரான பேபி நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை போட்டு நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இந்த இந்த நண்டு கிரேவி சாப்பிடும்போது தொண்டையில் உள்ள சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும். அப்படியே அந்த காரத்தன்மை இறங்கி சளி நல்லா முறிஞ்சு வெளியேறும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.